திருவாரூர் மாவட்டத்தில் 3 கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் சார்பில் பழையவளம், மேலவாசல், ஆலத்தூர், கற்பகநாதர் குளம், தோழி உள்ளிட்ட கிராமங்களில் 5 நேரடி கொள்முதல் நிலையங்கள் மற்றும் மேற்கூரை கூடிய சேமிப்பு தளம் தமிழக முதல்வரால் இன்று காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கப்படுகிறது. இந்நிலையில் திருத்துறைப்பூண்டி அருகே தோழி கிராமத்தில் இன்று திறக்கப்பட உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை எனவும் முழுமையாக பணிகள் நிறைவடையாமல் திறப்பு விழா செய்வதால் விவசாயிகள் சிரமம் அடைவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு வருவதற்கு சாலை வசதி இல்லாத நிலையில் விவசாயிகள் எப்படி நெல் மூட்டைகளை கொண்டு வர முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளனர். எனவே அடிப்படை வசதிகளை முழுமையாக செய்து முடித்த பின்பு திறப்பு விழா செய்ய வேண்டும் என்றும் கிராம மக்கள் தெரிவித்தனர்.
திறக்காதே, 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 திறக்காதே.
இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் கட்ட டெண்டர் விடப்பட்டு 3 வருடங்களுக்கு மேலாகியும் இன்னும் பணி நிறைவேறவே இல்லை. இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு சாலை வசதி கிடையாது, கரண்ட் வசதி கிடையாது, எந்த விதமான அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுக்காம இன்னைக்கு அவசர கதியில் உடனடியாக திறக்கணும்னு நைட்டு 7:30 மணிக்கு வந்து சொல்லி அதுக்கு பிறகு இன்னைக்கு திறப்பு விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது ஒட்டுமொத்த கிராம மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த கிராமத்திற்கான நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இது வந்து எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் திறந்து வைக்கிறதுக்கு அவசர கதியில் திறந்து வைக்கிறாங்க. இது வந்து எல்லா வேலையும் பணி நிறைவு பெற்றதுக்கு பிறகுதான் இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்கணும்னு கிராம மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.